जय जय श्री सुदर्शन श्रीमा वेकनाथ आर्य कविता कैसरी वेदाताचार्य वरियो मे सन्निधत्ता श्रीलक्ष्मी दिव्य पादुका सेवक श्री नारायण श्रीवंशडोप श्रीनाराणय्रमशिकाए नमः नमस्कार टू ऑल विद इमेंस प्लेजर एंड डिवोशन वी वुड लाइक टू शेयर विद यू ऑल अ डिफरेंट एक्सपीरियंस ऑफ नवरात्रि आवर फ्यस्फु पेरमा ऑफ श्री नरसिंहर Let's enjoy our Alarain Adbhuta Anubhavangal this year. Swami Narasimhar has been solely gratifying for the first time in our Navaratri with his Adbhuta Kalyana and Saulabhya Gunams. As we are well aware of the avataram of Narasimhar, a small gist about his avataram. Narasimha avataram is most famously found in the Puranas, particularly the Bhagavata Purana. This narrative is more explicit than the veiled Vedic references. And describes the following events. The demon Hiranyakashipu received a boon of near invincibility from Brahma. He could not be killed by a man or beast, indoors or outdoors, during the day or night, and on land or in the sky. Hiranyakashipu, a staunch enemy of Vishnu, persecuted his own son Prahlada for being a devoted follower of Vishnu. To protect his devotee and uphold divine justice, Vishnu took the form of Narasimha.

முறை முறையாக அவர் தேவர்களை ஆதரிக்கவும் அவர்களின் பகைவர்களை பகைவர்களான அசுரர்களை அழிக்கவும் அவதாரம் எழுகிறது போல தோன்றுகிறது ஆனால் அதை மாற்றும் விதமாக ஒரு அசுரனின் குழந்தையை காப்பாற்றுவதற்கு அந்த குழந்தையின் வார்த்தையை காப்பாற்றுவதற்கு ஏற்பட்ட அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம் பல ஆண்டுகளை கொண்ட ராமா கிருஷ்ண அவதாரங்களைப் போலின்றி நரசிம்ம அவதாரம் இந்த பூ இருந்தது மிகச் சிறிய காலம் தூனை அடித்த கைகளை பிடித்தவன் இந்த நரசிம்மன் தோன்றிய உடனேயே அவதரித்ததின் பலனை அளித்து தான் ஒரு விரைவு அவதாரம் என்று நிலைநாட்டினார் அது மட்டுமில்லாமல் இந்த அவதாரத்தில் பெருமாள் அவதரிக்கும் முன்னமே எல்லா இடத்திலும் நரசிம்மனாக காத்துக்கொண்டிருந்தார் அந்த இடமே நரசிம்மபுரமாக இருந்ததாக பெரியோர்கள் சாதித்தார்கள் தன்னிடம் அபராதம் செய்தால் கூட பகவான் பொறுத்துக் கொள்வான் ஆனால் தன் பக்தர்களுக்கு அபராதம் செய்தால் பொறுத்துக்கொள்ள மாட்டான் என்பதை காட்டும் அவதாரமே இது இதையே ராம அவதாரத்தில் செய்து காட்டிய ராமனுக்கு ராகவ சிம்மன் என்றும் கிருஷ்ண அவதாரத்தில் நடத்தி காட்டிய கிருஷ்ணனுக்கு யாதவ சிம்மன் என்றும் நம் பூர்வாச்சாரியர்கள் கூறுவர் அதனால் மூன்று சிம்மங்களின் முதல் சிம்மம் இந்த நரசிம்ம அவதாரம் நாம் லெட்ஸ் மூவ் ஆன் டு சென்டர் தீம் ஆஃப் அவர் கொலு வி ஆர் கோயிங் டு விட்னஸ் இஸ் கல்யாண குணம்ஸ் இன் அவர் கொலு பட் ஒன் குணம் which has never been கனெக்டட் to ஆர் நரசிம்மர் இஸ் த ஸ்ருங்கார ரசம் எஸ் லெட்ஸ் என்ஜாய் ஹிஸ் ஸ்ருங்கார குணம் Through the Natakam of Vasantika Parinayam. Vasantika Parinayam, a play in Sanskrit and Prakritam, was composed by Sri Shadagopa Yatindra Mahadesikan, Yeram Pattam Srimad Aragya singer of Sri Ahobila Madam. The theme of the play is the marriage of Lord Narasimha with a Sanchu woman. The importance of his work is that it is the first of its kind in Sanskrit literature, which means the association of God Narasimha with Senchata, a tribal woman. The story of Narasimha and Senchata became popular not only among the Senchus, but also among the rural folk. It makes the Senchus feel that even now, that Senchata is their woman, and God Narasimha is their tutelary deity. Prior to the beginning of Pramotsavam, even today, it is the custom for the Utsava Narasimhar to tour several villages around Ahobilam and accept their hospitality. இந்த நாடகத்தில் நரசிம்மரும் காதலில் விழுந்து செஞ்சலட்சுமி தாயாருக்கு தன் நகத்தால் கடிதம் எழுதியதாக மிகவும் அழகாக வர்ணிக்கப்படுகிறது ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் முன்னுமே ரசத்தை வெளிப்படுத்தி காட்டியது நரசிம்மர் என்பதை அழகாக எடுத்து சொல்லும் நாடகம் இது ஒய் நரசிம்ம அவதாரம் இஸ் கன்சிடர்ட் மோர் ஸ்பெஷல் ஈவன் இன் ராமர் அண்ட் கிருஷ்ணர் அவதாரம் நரசிம்மர் வாஸ் அட்மையர்டு ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் நரசிம்ம அவதாரம் பற்றி சில குறிப்புகள் சொல்லப்படுகின்றது அதை பற்றி இப்போ பார்க்கலாம் ராமாயணத்தில் நரசிம்மர் வால்மீகி ராமாயணத்தில் சுக்ரீவன் ராமரை முதல் முதல்ல சந்தித்த போது அவரது வீரத்தை கண்டு ஆச்சரியப்பட்டு அவரை நரசிம்மராகவா என்று போற்றியதாக சொல்லப்படுகிறது மற்றும் கம்ப ஒரு இடத்துல விபீஷ்ணன் ராவணன் கிட்ட சீத்தையை ராமர்கிட்ட ஒப்படைச்சிடு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சின்ன கதையை சொல்லி ஞாபகப்படுத்துகிறேன் ராவணன் தன்னோட குலத்தினவரான மகாபலி சக்கரவர்த்தியை போய் பார்க்குச்சு மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய மூதாதையர்கள் குண்டலம் அப்படின்னு சொல்லி ஒரு பரிசு கொடுக்கிறார் அந்த குண்டலத்தை ராவணனால தூக்கவே முடியல அப்போ விபீஷ்ணன் அதை ஞாபகப்படுத்தி எந்த குண்டலத்தை ஒன்னால தூக்கவே முடியலையோ அந்த குண்டலத்தை போட்டுன்னு இருந்தவனை மடியில போட்டு கிழிச்சு அந்த நரசிம்ம அவதாரமே இந்த ராமர் அவதாரம் அவர்கிட்ட சீதாவை ஒப்படைச்சிடுன்னு விபீஷ்ணன் ராவணன் கிட்ட சொல்றார் இதை கேட்ட ராவணன் வெகுண்டு என் அரண்மனையில் இனிமேல் இருக்க வேண்டாம் ராமரை போற்றி என் எதிரிலே சொன்னதுனால இனிமேல் என் கூட நீ இருக்க வேண்டாம் என்று விபீஷ்ணனை வெளியேற்றிடுறான் மற்றும் ஒரு இடத்துல விபீஷ்ணன் ராமர்கிட்ட போய் சரணாகதி பண்ணுறச்சு ராமர் கூட இருக்கிறவா எல்லாரும் விபீஷனை சேர்த்துக்க வேண்டாம் அவன் அசுரனின் தம்பி அப்படின்னு ராமருக்கு ஞாபகப்படுத்துறார் அப்போ ராமர் ஒரு க்ஷணம் தன்னையே நரசிம்மராக உணர்ந்து என் நகம் போதும் அசுரர்களை அழிக்கிறதுக்கு அப்படின்னு ராமரே தன்னை நரசிம்மராக உணர்ந்ததாக சொல்லப்படுறது மகாபாரதத்தில் நரசிம்மர் மகாபாரதத்தின் வன பருவத்துல மார்கண்டே மகரிஷி யுதிஷருக்கு விஷ்ணுவின் அவதாரங்களை பற்றி எடுத்துரைக்கிறார் அப்போது அவர் நரசிம்ம அவதாரத்தின் மகிமையை பத்தி எடுத்து சொல்றார் அது மட்டும் இல்லாமல் பாகவதத்தில் ருக்மணி கண்ணனுக்கு தன்னை சீக்கிரமா வந்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுவான் அந்த கடிதத்துல அவள் நீ எனக்கு கண்ணனா வராம நரசிம்மரா வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்றத சொல்லியிருப்பா ஏன்னா க்ஷணத்தில் வந்து காப்பாற்றுற பெருமாள் நரசிம்மர் அந்த நரசிம்மருடைய மகிமையை ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்கிறது பாகவதத்தில் அடுத்தது நம்ம ஆழ்வார்களின் ஆளுரின் அனுபவத்தை பார்க்கலாம் பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒன்பது ஆழ்வார்கள் பாடியிருக்கா அதில் பதி முதல் ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார் நரசிம்மனின் திருநாமங்களை நினைத்தால் அப்பெருமான் பிரகலாதனின் விரோதியான இரண்ய கஷிப்புவை அழித்து தன்னையே பிரகலாதனுக்கு தந்தது போல நமக்கும் அருள்வார் என்பதை கலியில் பொருந்தாதவனை பொருளுற்று அறியாயிருந்தான் திருநாமம் என் என்று சொல்கிறார் பூதத்தாழ்வார் நரம் கலந்து சிங்கமாய் கீண்ட திருவன் அடியினையே அங்கன்மா ஞாலத்தமது என்று கூறுகிறார் பேயாழ்வார் மேவி அரியுருவமாகி இரணியனது ஆகம் தெரியுகிரால் கீண்டான் சினம் என்று நரசிம்மரின் கோபத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறார் அடுத்தது திருமழிசை ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் திருச்சந்த விருத்தத்தில் திரண்ட தோல் இரணியன் சினம் கொள் ஆகும் ஒன்றையும் இரண்டு கூறு செய்து உகந்த சிங்கம் என்பது உன்னையே அப்படின்னு பாடுகிறார் அடுத்தது நம்மாழ்வார் திருவாய்மொழி இரண்டாம் பத்தில் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் தன்னை பெண்ணாக பாவித்து சொல்லும் பாசுரம் இது திருவாய்மொழி ஏழாம் பத்தில் புக்க அரியுருவாய் ஆனநுடல்கியிண்டு உகந்த சக்கர செல்வன் என்று சக்கரத்தாழ்வானை அழைக்க காரணம் அங்கு நகங்களில் சுதர்சன சக்கரத்தின் சக்தி ஆவேசம் உள்ளது என்று நம்மாழ்வார் பாடியிருக்கிறார் அடுத்தது பெரியாழ்வார் பல்லாண்டு பாசுரத்தில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனே என்று பாடுகிறார் மற்றும் பெரியாழ்வார் திருமொழியில ஆழ்வார் தன் திருமேனியை சிங்கப்பிரான் நுறையும் கோயில் என்று சிங்கப்பிரானவன் எம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் என்று நோய்களுக்கு எச்சரிக்கை விடுகிறார் அடுத்த ஆண்டாள் திருப்பாவையில் மாறிமலை முழஞ்சி என்று நரசிம்ம அவதாரத்தை மறைமுகமாக சொல்லி பாடுகிறார் பின்பு வாரணமாயிரத்தில் எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கணாக்கண்டின் தோழினான் என்று பாடுகிறார் திருப்பானாழ்வார் அமரநாதிபிரானில் பரியனாகி வந்த அவுன நுடல்கியின் அமலர்க்கு அரிய ஆதிபிரான் என்று நரசிம்ம பெருமானை குறிப்பிட்டு அவருடைய திருக்கண்களை திருவரங்கத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமானிடம் கண்டு தான் பேதமை கொண்டதாக சொல்கிறார் திருமங்கி ஆழ்வார் பல திவ்ய தேசங்களை பத்தி பாடியிருக்கார் அதுல சிங்கவேல் குன்றுமை என்ற அகோபிலத்தை பத்தி பத்து பாசனங்கள் பாடியிருக்கார் ஷோலிங்கர்ல மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானே புகழ் சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானே கடிகை தடம் கொன்றின் மிசையிருந்த அக்காரக்கணியை அடைந்து போனேனே என்று பாடியிருக்கார் திருவல்லிக்கேணில பிள்ளையை சீறி வெகுண்ட தூண் புடைப்பு பிறையிறு அனல்விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேனை கண்டேனே என்று பாடியிருக்கார் திருமங்கி ஆழ்வார் இப்படி பல திவ்ய தேசங்களை பத்தி பாடியிருக்கார் அதில் ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளையும் பார்த்து நரசிம்மரோடு ஒப்பிட்டு அவருடைய கண் அழகு நடை அழகு தடை அழகுன்னு பாடியிருக்கார் திருவரங்க தமுதனார் ராமானுஜ நூற்றில நூற்றி மூணாவது பாசரத்துல வளர்ந்த வெங்கோபம் மடங்கள் ஒன்றாய் அன்று வாழ் அவனு கிளர்ந்த பொன் ஆகம் கிழித்தவன் என்று பற்றி சொல்லியிருக்கார் அடுத்து சுவாமி தேசிகன் சுவாமி தேசிகனின் காமாசி காஷ்டகம் ஸ்லோகத்தில் துவை ரக்ஷ திரக்ஷ கே கிமன் யைஹி துவை திரக்ஷ கே கிமன் யைஹி இந்த ஸ்லோகத்தில் நீ ஒருவனை காக்க முற்பட்டு விட்டால் மற்ற தெய்வங்களை நாட வேண்டியதில்லை நீ ஒருவனை தண்டிக்க முற்பட்டு விட்டால் மற்ற தெய்வங்களை நாடுவதில் பயனில்லை இந்த மன உறுதியால் வேறொருவரை நாடாமல் இங்கு வேகவதிக்கரில் எழுந்தருளியுள்ள உன்னையே என்னாலும் சிரணமடைகின்றேன் என்று சுவாமி தேசிகன் சாதிக்கிறார் இப்படி ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் கொண்டாடின ஆளரின் கல்யாண குணங்களையும் அற்புத அனுபவங்களையும் நாங்களும் இந்த நவராத்திரியில் அனுபவிச்சோம். வி தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஹூ கேம் டு விட்னஸ் திஸ் அனுபவம் த கண்டென்ட் ஆஃப் ஆர் கலூ ஹஸ் பின் டேக்கன் ஃப்ரம் வேரியஸ் வெப்சைட்ஸ் அண்ட் வேரியஸ் உபன்யாசம்ஸ் எங்களுடைய பிழைகளை ஷமிக்க பிரார்த்திக்கிறேன் විතාக்க சிහ கயான சா நீ ர ங்க ேஷய තු കவே ശ ஷ து ശன் இ ්‍රහ சிാ ශீன் ர ්‍ර சிண Look for with another தீம் நெக்ர் வாதங்கள்